அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா லேஸ், அதாவது நம்ம வந்து ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறதுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடிய இந்த லேஸ் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இதுல நிறைய கலர்ஸ்ல இருந்து மாடல்ஸ்ல இருந்து எல்லாமே நம்ம கிட்ட இப்போ அவைலபிளா இருக்குங்க. நம்ம வந்து இப்போ வயர் மட்டும் சேல் பண்றது இல்லை, இப்போ எல்லாமே நம்ம கிராஃப்ட் ஐட்டம்ஸ்ல இருந்து எல்லாமே சேல் பண்ண போறோம். இதுல வந்து இப்போ நம்ம வந்து இந்த லேஸும் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்களேன், எவ்வளவு மாடல் மாடலா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோங்க. பாருங்க, எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு. அதே மாதிரி மாடல்ஸ்லாம் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா யூனிக்கான மாடல்ஸ்லாம் இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்காக வந்து நாங்க கொடுக்க போறோங்க. உங்களுக்காக கம்மி பிரைஸ்ல கொடுக்க போறோம். இதோட இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு இதுக்கான பிரைஸ்ல இருந்து டீடைல்ஸ்ல இருந்து எல்லாமே சொல்லுவோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாம நம்ம நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க. Thank you friends.